Chennai Speed News.
நடன இயக்குனர் சிவசங்கர் மாஸ்டருக்கு நான்காம் ஆண்டு நினைவு அஞ்சலி. வடபழனி ராகவன் காலனி துரைசாமி தெருவில் திரைப்பட நடன இயக்குனர் ஜெயமுருகன் என்கின்ற கொம்பு முருகன் அவர்களின் ஏற்பாட்டில் ஆன்மீகவாதி சிவசித்தர் முத்தையா, திரைப்பட நடன இயக்குனர் தேசிய விருது பெற்ற கலைமாமணி டாக்டர் சிவசங்கர், திரைப்பட நடிகர்கள் குமரிமுத்து, சிட்டிபாபு என்கின்ற தவக்கலை, ரோபோ சங்கர், நடன இயக்குநர்கள் கவுஸ் மாஸ்டர் மற்றும் செல்வகுமார் என்கின்ற டிஸ்கோ ஆகியோரின் நினைவும் அனுசரிக்கப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் முதியோர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படும். அதுபோல் இந்த ஆண்டும் முடிச்சூரில் அமைந்துள்ள அக்ஷயா முதியோர் இல்லத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நினைவு தின அனுசரிப்பு நிகழ்வில் இயக்குநர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் இயக்குநர் பேரரசு, கில்ட் தலைவர் சண்டை இயக்குநர் ஜாகுவார் தங்கம், பெப்சி துணைத் தலைவர் இசையமைப்பாளர் தீனா, இயக்குநர் டாக்டர் பாலி ஸ்ரீரங்கம், தயாரிப்பாளர்கள் பெருமாள் சாமி, கார்த்திக் கேசவன், தயாரிப்பாளர் நடிகர் சிவ உதயகுமார், நடிகர் ஜூலி பாஸ்கர், இயக்குநர்கள் சுந்தரேஸ்வரன், பி எஸ் செல்வகுமார், கார்த்திக் பாலகிருஷ்ணன், சேகர் சுகவனம், வழக்கறிஞர் ஜெயஸ்ரீ, படத்தொகுப்பாளர்கள் பால் பாண்டி, ஸ்ரீராம் விக்னேஷ், இசையமைப்பாளர் Raghu Saravanakumar, doctor Srinivasan, Tamil Nadu social village officer Vadivelu, தொழிலதிபர், நடிகர் மற்றும் பன்முக கலைஞர் இக்பால் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்டு அனைவரும் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பின்பு நிகழ்ச்சியில் பேசிய ஜாகுவார் தங்கம், இயக்குநர் பேரரசு மற்றும் இசையமைப்பாளர் தீனா, நடன இயக்குநர் கொம்பு முருகன் ஒவ்வொரு ஆண்டும் குருநாதர் சிவசங்கர் மாஸ்டருக்கு நினைவு அஞ்சலி நிகழ்ச்சி நடத்துகிறார். இதுபோல் இந்த ஆண்டும் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அழைப்பு விடுத்தார். சிவசங்கர் நினைவு அஞ்சலி என்று நினைத்து வந்தோம். இங்கே வந்து பார்த்தால் திரையுலகில் இருந்த அனைவருக்கும் அஞ்சலி செலுத்தி வருகிறார். உண்மையாகவே பெருமையாக உள்ளது என்றும் இதுபோல் அனைவரும் அவரவர்கள் குருநாதர்களுக்கு செய்தால் நன்றாக இருக்கும் என்றும் கூறினார்.
அதுக்கு மேலே நம்ம போயிட்டே இருக்கணுங்கிறது தான் நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்ட விஷயம். அதனால் ரொம்ப எங்கேயுமே அவர் ஒரு கர்வமோ ஒரு ஆணவமோ ஒரு நான் வந்து பெரிய டான்ஸ் மாஸ்டருங்கிற இதோ எங்கேயும் நான் பார்த்ததில்லை. வேலை சீக்கிரம் முடிங்கிறதுக்காக ரொம்ப ஹார்டாக திட்டுவார் டான்சர்ஸ் யாருக்கு யார்கிட்ட சரி. ஏன்னா அவருக்கு அந்த கோபத்துக்கு காரணம், ஒரு தப்பு நடந்தால் கோவப்படுவார். கோபத்துக்கு காரணம் ரெண்டு நாள் சாங் முடிக்கணும், நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருந்தால் ரெண்டு நாள் முடிக்க முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு அந்த ஒரு பொறுப்புக்கான கோபம் தான் அவர்கிட்ட வெளிப்படுமே தவிர வேறு ஒரு கர்வம், திமிரு, நான் பெரிய டான்ஸ் மாஸ்டரு அந்த ஈகோவோ ஒன்றுமே இருக்காது. அந்த சாங் முடிச்சிட்டா அவரை மாதிரி ஒரு குழந்தைய பார்க்க முடியாது. சிவசங்கர் அப்படிங்கிறது அவர் ஒரு ஒரு குழந்தை, அவர் ஒரு அன்பு வெளிப்படுத்துகிற குழந்தை. அவர் இறப்பை கேள்விப்பட்டோன்னே ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அவர் நினைவு நாளில் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துறதை நான் உண்மையிலே நான் பெருமையாக நினைக்கிறேன்.
வணக்கம், நான் ஜாகுவார் தங்கம். எனக்கு சிவசங்கர் மாஸ்டரோட நினைவு நாள். ஆ சிவசங்கர் மாஸ்டரோட நினைவு நாள் இன்னைக்கு. அவங்க கொம்பு முருகன் அவர்கள் வந்து தொடர்ந்து அவருக்கு வந்து அவரோட அஞ்சலி செலுத்திக்கிட்டே இருக்காரு. உண்மையிலே அவருக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு மாஸ்டர்கிட்ட ஒரு சிஷ்யன் எப்படி இருக்கணும்னு நம்ம புராண காலத்தில் பார்த்துருக்கோம். இந்த காலத்துலேயும் இப்படி ஒரு மாணவன் இருக்காருங்கிறத அவரை நினைக்கும் போது பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. அது கொடுத்து வச்சது தான் சிவசங்கர் மாஸ்டர். அதுக்கு வந்து அவர் ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கும் நேரம் நிறையா புண்ணியங்கள் பண்ணவர், நிறையா வந்து நிறைய பேர் உருவாக்குனவர். நிச்சயமாக அவரோட ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கும். சாந்தி அடையணும்னு இறைவனை வேண்டுறேன். ரோபா சங்கர் அவர் வந்து இந்த வயசுல அகால மரணம், அவர் ஆத்மாவும் சாந்தி அடையணும். தவக்கலை அவரெல்லாம் அப்போ அந்த காலத்தில் படம் பண்ணும்போது பண்ணிக்கிட்டு இருப்பார் அவர். நிறையா கலைஞர்கள் அவங்களெல்லாம் அவங்களெல்லாம் நினைவு சொல்லி அந்த அந்த இதுக்கு அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு முருகன். அவருக்கு வாழ்த்து சொல்லிக்கிறேன். அத்தனை பேர் ஆத்மாவும் சாந்தி அடையணும். இன்னும் வந்து இந்த மாதிரி கலைஞர்கள் வந்து அகால மரணம் அடையாம இருக்க இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் நடன இயக்குனர் ஏ எம் ஜெயமுருகன் என்ற கொம்பு முருகன். என்னோட குருநாதர்கள் எனக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டியவங்க இவங்க எல்லாருமே. பட் படிப்படியாக நம்ம வளர்ந்து வந்த ஆள். எனக்கு முதல்ல வந்து அந்த டிஸ்கோ ஜே அப்படின்ற மாஸ்டர் வந்து என்னை மேடை ஏற்றினார். அதுக்கு அடுத்து கவுஸ் மாஸ்டர் அப்படின்றது நான் சினிமாவுக்குள்ளே போகிறதுக்கு எனக்கு வந்து லெட்ரு கொடுத்து என்னை ஒரு டான்ஸ் மாஸ்டராக டான்ஸராக ஆகிறதுக்கு யூனியனில் மெம்பர் ஆகிறதுக்கு லெட்ரு கொடுத்து எனக்கு அவர் ஹெல்ப் பண்ணார். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா குமரி சார் வந்து என் லைஃபுக்கே மொத்தத்தில் என்னோடய லைஃபுக்கு என்னோடய மேரேஜ் எனக்கு மேரேஜ் பண்ணி வச்சார். எனக்கு யூனியன் கார்டு எடுத்து கொடுத்தாரு, பணம் கட்டினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் ஆதாரத்தை ரேஷன் கார்டுலேருந்து எல்லாமே ஒரு அப்பா மாதிரி இருந்து குமரி சார் வந்து எனக்கு எல்லாம் வாழ்க்கைக்கு பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக என்னோட குருநாதர் எனக்கு நல்ல நண்பர், நண்பர் சொன்னால் ரோபோ சங்கர் சார். அவர் வந்து மிகப்பெரிய மகா கலைஞர், சாதாரண ஆள் இல்லை, மகா கலைஞர். அது அவர் பிரிவுலாம் வந்து ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் நடிகர் தவக்கலண்ணா, தவக்கலண்ணெல்லாம் அவர் வீட்டிலேயே தங்க வச்சு சாப்பாடு கொடுத்து என்னை வந்து அந்த அளவுக்கு கிளாஸில் கிளாஸ் எடுக்க வச்சு அந்த அளவுக்கு நம்மளை இம்ப்ரூவ் பண்ணி நிறைய நிகழ்ச்சிகள்லாம் கூட்டி போய் வளர்த்து விட்ட ஒரு நபர். அப்புறம் அந்த ராக்கெட் ராமநாதன் அவங்கெல்லாம் வந்து என் வாழ்க்கைக்கு நான் முன்னேறதுக்கு வழியாக இருந்தவங்க. இதெல்லாம் தாண்டி சினிமாவில் நான் ஒரு உதவி ந நடன இயக்குனராக எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்த திருடா திருடி மன்மராசா சாங்கெல்லாம் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண வச்சு எனக்கு இன்னாரு அப்படின்னு தெரிய வை கொம்பு முருகன் அப்படின்னு தெரிய வச்சது நம்ம சிவசங்கர் மாஸ்டர். ஆக்சுவலாக என்னென்னா வாழ்க்கையில் நம்ம போகும்போது எதுவுமே கொண்டு போகிறதில்ல. வாழும்போது நமக்கு வழிகாட்டியவங்களை நம்ம மறக்காமல் இருந்தோம்னா நமக்கு மேலே இருக்கிற இறைவன் வந்து கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு வழியை கொடுத்து நம்மளை மேலும் மேலும் வளர்த்து முன்னேற்றி விடுவான்றது அது உறுதி.
எல்லாருக்கும் தலை வணங்கிக்கிறேன். மிக்க நன்றி. இதை வந்து நான் வந்து வருடம் வருடம் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. இன்னும் அடுத்த வாரம் இப்போ ஒம்பது பேருக்கு பண்ணுறோம். அடுத்த வருஷம் வந்து இதை விட இன்னொரு பதினெட்டு பேர் அடுத்த வருஷம்லாம் நாங்கள் பெருசாக பிளான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சி பண்ணுறதுக்கு வந்து ஒரு சார், பெருமாள் சார், ஆக்சுவலாக எனக்கு வந்து சப்போர்ட்டு, ஃபுல் சப்போர்ட்டு சார் தான். இந்த சார் வந்து படம் பண்ணுறாரு. அடுத்து வந்து அதில் எனக்கு வாய்ப்பு, அவரோட ஏற்கனவே ஒச்சாடல்ன்ற ஒரு படம் பண்ணார். அதில் நான் டான்ஸ் மாஸ்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து அவர்கிட்ட வந்து எனக்கு அடுத்து ஒரு படம் டைரக்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு தர்றேன் அப்படின்ட்டு இருக்காரு. பட் அதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு. அதை பற்றி அவரே சொல்லுவார், நீங்கள் கேட்டுக்கோங்க. நன்றி.